என்னுடைய குதிரை போய் பார்த்ததப்பா, உன்னுடைய அந்த குலதெய்வமானது அதில் நானும் ஒரு பங்காளியா இருக்கிறேன். எப்படி? நானும் ஒரு உண்மைதானா? நானும் ஒரு பங்காளியா என்ன செய்தேன் இருக்கேன். அப்படி பார்க்கும்போது பல தெய்வங்கள், பல தெய்வ வழிபாடு, ஒரு தெய்வம் என்று இல்லை, பல தெய்வ வழிபாட்டில் உனக்கு தேவைக்கு, உன்னுடைய தேவைக்கு இந்த தெய்வம் வா என்று சொன்னால் வரும். எப்படி? இந்த தெய்வம் வா என்று கூப்பிட்டால் வரும். கூப்பிடக்கூடிய இடத்தில் நீயும் வரக்கூடிய இடத்தில் தெய்வங்களும் இருந்தது உண்மை. உண்மையா பொய்யா? உண்மைதானே? அப்படி இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் இப்படி உன்னுடைய மனையாளுக்கு ஏன் பிரச்சனை வந்தது என்று சொல்லி பல விதங்களில் நீயும் யோசித்து சிந்தித்து எப்படி தீர்வை உண்டு பண்ணலாம் என்று யோசித்த காலங்கள் பல உண்டு. உண்மையா பொய்யா? நான் உன்னுடைய மனையாளுக்கு இருபத்தோரு நாட்களில் பரிபூரண விடுதலையும் பூரண சுகத்தையும் உண்டு பண்ணி தருவேன். ஏழு நாட்களில் அதற்கான அறிகுறியும் கொடுப்பேன் என்று சொன்னேன். இன்று அதற்குரிய அறிகுறியை கொடுத்துள்ளேன். உண்மையா பொய்யா? உண்மைதான் நமக்கா? நான் இன்னும் இருபத்தோரு நாட்களில் என்னுடைய குதிரை முன் நின்று உன்னுடைய மனையாளுக்கு, உன்னுடைய மனையாள் என்றால் உன்னுடைய மனைவிக்கு உள்ள பிரச்சனையை பூரணமாய் சுத்தி பண்ணி உன்னுடைய எல்கையில் இந்த கருப்பசாமி முன் நின்று இன்னொரு அப்படி பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு நீ ஒரு மனையும் கட்ட வேண்டும் என்று கருப்பசாமி உத்தரவிட்டுள்ளார். உண்மையா பொய்யா மக்கா? உண்மைதானா? உண்மைதானா? அந்த மனையையும் அந்த கருப்பசாமி மலையாள கோட்டை கருப்பன் முன்னின்று கட்டி உன்னை பெயர் சொல்லும்படியாக அந்த இடத்தில் நிமிர்த்தி முன்னின்று நடத்தி மனைவி மக்களோடு சேர்ந்து மனைவி மக்களோடு சேர்ந்து சந்தோஷப்பட்டு வாழக்கூடிய காலம் இன்றும். இது என்ன மாதம் இருக்கா? என்ன மாதம்?
மாசி மாசி பங்குனி.
மாசியா?
ஆமாம், பங்குனி.
பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இன்னும் ஐந்து ஆடி ஆடி மாதத்திற்குள் உன்னுடைய நீ நினைத்து வைத்திருக்க காரியத்திற்கு நீ நினைத்து வைத்திருக்க காரியத்திற்கும் நீ எடுத்து வைத்திருக்க காரியத்திற்கும் பதிலும் நீ நினைத்து வைத்திருக்க காரியத்திற்கும் எடுத்து வைத்திருக்க காரியத்திற்கு பதிலும் எத்தனை மாதங்கள்? ஆடி மாதத்திற்குள் அதற்கான அச்சாரத்தையும் இந்த கருப்பசாமி முன்னின்று அமைத்து தருகிறேன். போதுமா மக்கா? போதுமா? இது போதுங்களா? மேலும் அந்த மல்லிகைப்பூ வேண்டும் மக்கா கொண்டா.
வேலைக்கு போகும்போது எந்த
என்ன தங்கம்?
வேலைக்கு போகும்போது எந்த தடங்களும்
ஒண்ணும் வராது, இனி ஒண்ணும் வராது. அவளுக்கு சொல்லிதான் இது பண்ணிருக்கேன். இனி எந்த பிரச்சனையும் இருபத்தோரு நாளைக்குள்ள
கிட்ட கிட்ட வந்து கேளும்மா, கிட்ட வந்து கேளுங்க. அங்க சைட்லன்னு கேட்டேன், கிட்ட வந்து கேளுங்க.
இருபத்தோரு நாளைக்குள்ள இவ்வளோ செஞ்ச கருப்பசாமி இந்த மலையாள கோட்டை கருப்பம் குறையும் முடிச்சு இருபத்தோரு நாளைக்குள்ள முழு மனுஷியா என் புள்ளகிட்ட ஒப்படைப்பேன்.
ஆ.
முழு மனுஷியா என் புள்ளகிட்ட ஒப்படைப்பேன்.
அது போதும்.
மற்றவங்கெல்லாம் எப்படி சந்தோஷமா வாழ்றாங்களோ அதே வாழ்க்கையை என்னுடைய பிள்ளைக்கு நான் என்ன செய்வேன், கொடுப்பேன். அவன் வேற யாரும் இல்லை, என் கொடியில உள்ள புள்ள. யாரு? என் கொடியில உள்ள புள்ள, வேற யாரும் இல்லை.
ம்.
அதனால நான் அவனுக்கு செய்யக்கூடியதை நான் செஞ்சு கொடுப்பேன். அதுல மாற்று கருத்து இல்லை. அவ என்ன என்ன தொழில் இருபத்தோரு நாளைக்கு அப்புறம் எந்த தொழில் எதை எடுத்து வைத்தாலும் அதை வெற்றியா முடிச்சு இந்த கருப்பசாமி முன்ன நின்று அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பேன்.
ம்.
அது போதுங்களா? அது போதுங்களா மக்கா?
அது போதும். ஆ.
அப்பா மலையாள கோட்டை கருப்பா, நீ சத்தியமா இந்த இடத்தில் இருக்கிறது உண்மையானால் என்னுடைய மக்களுடைய குறைகளை நீக்கி அவளை அண்டி இருக்கிறதான அந்த கண்ணியை விளக்கி முழு மனைவி முழு மகளாய் முழு மணவாட்டியாய் அவருடைய கணவனுடைய கையில் கொடுக்கக்கூடிய பொறுப்பை அந்த பெண்ணுடையால் என்னுடைய கரத்தில் கொடுத்துள்ளாள். அதற்கு நீ முன்னின்று சாட்சியாக இருந்து அந்த பெண் கொடியாளை அந்த மகனுக்கு முழுவதுமாய் ஒப்பு கொடுக்க நீ முன்னின்று நடத்தும்படியாக உன்னுடைய பிள்ளை கட்டளை கொடுக்கிறேன். இப்பொழுது மனத்துப்பார். எப்படி இருக்கிறது?
ம்.
கடந்த வாரம் எப்படி இருந்தது?
மாத்தவே இல்லை.
இந்த வாரம் எப்படி இருக்கிறது?
ம்.
எல்லாம் கற்பனுடைய செயல், எல்லாம் கற்பனுடைய செயல். முன்னின்று உன்னை நடத்தி உனக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த கருப்பசாமி உனக்கு நிவர்த்தி பண்ணி உனக்கு நீ நினைச்சிருக்க போது உனக்கு புது வாழ்வையும் புது இடத்தையும் கொடுத்து நீ எடுத்து வைத்திருக்கக்கூடிய தொழிலையும் முன்னின்று செய்யக்கூடிய அளவுக்கு இப்பொழுது நிறைய பேருக்கு வழிகாட்டிட்டு இருக்கா. எப்படி நிறைய பேருக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கா? வழிகாட்டிட்டு இருக்கா. எப்படி இருக்கா? நிறைய அப்படித்தானே வழிகாட்டுறா.
ஆமா.
நிறைய பேருக்கு இப்படி செய்யுங்க, இதை பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க, உங்களுக்கு நான் உதவியா இருக்கேன்னு சொல்லி நிறைய மக்களுக்கு வழிகாட்டி உதவி செய்யக்கூடிய இடத்துல அப்படித்தானே இருக்கா?
ஆமா. ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய ஒண்ணு புரியுதா? இன்னும் உன்னால் முடிந்த உதவிகளை உன்னால் முடிந்த உதவிகளை இன்னும் அதிகமா செய்ய, அதுக்குரிய பலத்தையும் நீ பத்து ரூபா உதவி செய்யக்கூடிய இடத்துல இருந்த உன்னை ஒரு லட்சம் ரூபா உதவி செய்யக்கூடிய இடத்துக்கு மாத்திட்டாரு.
ம். ஆ.
எல்லாருக்கும் எத்தனை ரூபா உதவி செஞ்சுட்டு இருந்தா? பத்து ரூபா உதவி செஞ்சுட்டு இருந்தா. இனி எப்படி மாத்த போற? ஒரு லட்சம் ரூபாய் உதவி செய்யக்கூடிய இடத்துல உன்னை மாத்தி தார்.
புரியுதா நான் சொல்லுது?
ஆ புரியுது.
பத்து ரூபா உதவி செய்யக்கூடிய இடத்துல இருந்த ஒண்ணு ஒரு லட்சம் ரூபா உதவி செய்யக்கூடிய இடத்துக்கு நான் ஒண்ணு கொண்டு வரேன். போதும்ல மக்கா? அந்த இடத்துல செல்வ செழிப்பா, அந்த இடத்துல செல்வ செழிப்பா, எந்த குறை இல்லாம மனைவி மக்களோடு சந்தோஷமா வாழக்கூடிய திராணிய தானே. ஐயாவை மறக்காம வாரா வாரம் வந்துடணும்.
வீட்ல பிள்ளைங்க படிப்பு நேரம்
எல்லாத்தையும் கொடுக்க நீ இருபத்தோரு நாளை தான், இருபத்தோரு நாளைக்கு அப்புறம் என்ன நடக்குங்கிறத பாரு.
ம்.
இந்த கல்வியாண்டு முடிஞ்சது, அடுத்த கல்வியாண்டு எப்படி வருதுங்கிறத பாரு.
சரி, அதனால படிச்சா போதும்.
இந்த கல்வியாண்டு முடிந்தது, அடுத்த கல்வியாண்டு எப்படி வருகுதுங்கிறத பாரு. என் பிள்ளைய அந்த இடத்துல ஒரு சாட்சியா நான் என்ன செய்வேன், இந்த மலையாள கோட்டை கருப்பனுக்கு சாட்சியா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு தூணு வேணும்ல மக்கா.
ஆ. ஆ.
அந்த எல்கைக்கு என்னுடைய பிள்ளைய நான் தூணா என்ன செஞ்சிருக்கேன், என்ன செஞ்சிருக்கேன், வச்சிருக்கேன்.
ஆ.
ஒரு குறையும் இனி வராது.
ம்.
ஐயாவை பார்க்க வார வாரம் வந்துடணும்.
ம்.
நீ வழிகா, நான் என்ன சொல்றேன், வழிகாட்டக்கூடிய இடத்துல இருக்கா கஷ்டப்பட்ட மக்களை, பிரச்சனையில இருக்கக்கூடிய மக்களை ஐயாவுடைய பாதத்துக்கு அனுப்பி வை. ஐயா எல்லாத்தையும் தீர்த்து என்ன செஞ்சு தாரு, நிவர்த்தி பண்ணி தாரு. சரியா மக்கா?